மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. மதுமிதாலேருந்து எல்லாரும் வந்து விருந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என் தங்கச்சியை போய் இப்படியெல்லாம் வேலை பார்க்க வைக்கிறீங்களேன்னு சொல்லி லட்சுமணன் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, மாயா அடுத்தது உன் வீட்டுக்கு தான் கிளம்பணும், சரி கிளம்பு, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டின்னு சொல்லி காலையில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஏதோ சின்ன பொண்ணுங்கிறனால தான் மன்னிச்சேன், இல்லாட்டி நான் மன்னிக்கவே மாட்டேன். உங்கள் அம்மா மட்டும் தப்பு பண்ணியிருந்தான்னு வச்சுக்கேன், நான் உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல அகிலாண்டேஸ்வரி பாட்டி. ஏய் கொஞ்சமாவது வந்து புத்திமதி சொல்லி உன் பொண்ணை வந்து பத்திரமா அந்த வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வை. பாத்தியா உன்னால் எனக்கு வந்து திட்டு விழுது, நீ ஏதாவது அங்கே தப்பு பண்ணி ஏதாவது பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கியேன், நான் இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது. என்னம்மா இது உன் வீடு இல்லையா? கண்டிப்பாக இது என் வீடு தான், ஆனால் என் மாமியார் வராத வரைக்கும் தான். அகிலா இங்கே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கேன், இது என் வீடு கிடையாது, அவங்க வீடு, அவங்க வச்சது தான் இங்கே சட்டமே, சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மா நான் போகிறேன், ஆனால் உன்னை பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப வந்து வித்தியாசமாக இருக்குது, நீ பயப்படுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, சரி போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜீவா கிட்ட சண்டை போடக்கூடாது, நிம்மதியாக இருக்கணும், சரியா, உன் வாழ்க்கையை மட்டும் பாருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரிங்கிற மாதிரி பேசிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம மாயா நான் போயிட்டு வரேன்னு சொன்னோன்னே நல்லபடியாக பத்திரமா வந்து போமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம கௌதமும் சொல்லி வழி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அம்மா நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஜீவா வந்து ரேணுகா கிட்ட ஃபோன் அடித்து கொடுத்தோன்னே, ஆண்டி நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம் வெயிட் பண்ணுங்கன்னொன்னே, உனக்காக தாம்மா நாங்கள் எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோன்னொன்னே வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. ஜீவாக்கும் நம்ம மாயாக்கும் ஆர்த்தி எடுத்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு வலது காலை எடுத்து வச்சு வாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து ரைட் லெக் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. மாயா சாமி ரூமில் வந்து விளக்கேற்றணும், இந்தா தீப்பெட்டி, ஒரு தீக்குச்சி வச்சு 10 விளக்கையும் ஏற்றிடுவியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்றிடலாமே, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி தீப்பெட்டியை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல கஷ்டம்னு நினச்சேன், இவன் ஏற்றிடுவா போல இருக்கே அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரேணுகாலேருந்து எல்லாரும் அதித்தியும் யோசிச்சுட்டு இருக்காங்க, இவ ஏற்றிடுவாளா அப்படின்னு சொல்லும்போது தீப்பெட்டி எடுத்து இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தீக்குச்சியை வந்து உடஞ்சிரும் போல இருக்குது, சரியாக வந்து அவங்களால ஏற்ற முடியல. என்னம்மா நான் வேணால் வேறு தீப்பெட்டி வேணால் எடுத்துகிட்டு வரட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரேணுகா கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்லி லைட்டரை வந்து டக்குன்னு ஏற்றலான்னு பார்க்குறாங்க. என்ன மாயா பண்ணுற அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டுருது. இல்லை ஆண்டி நான் ஏதோ வேற ஒரு ஞாபகத்தில் வந்து அப்படியே லைட்டரை வந்து எடுத்துட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாயா அதுக்குன்னு இப்படியா வந்து இருக்கிறது, எனக்கு ஒன்றுமே புரியலையே நீ பண்ணுறதெல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து போமா நீ போய் வந்து வேற ஒரு தீப்பெட்டி எடுத்துகிட்டு வா அதித்தி அப்படின்னு சொல்லி ஜீவா வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து தீப்பெட்டியை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க.
இவ வேற ஏதோ ஞாபகத்தில் வந்து இருந்துட்டா, மரியாதையாக லைட்டர் எடுத்து உள்ளே வைக்கணுன்னே அப்படியே எடுத்து உள்ளே வைக்கிறாங்க. தீப்பெட்டி வந்து ஏற்றிடுறாங்க. ஏற்றணுன்னு வந்து அப்படியே வந்து ஏதோ ஒன்று பண்ணி 10 விளக்கையும் வந்து ஏற்றிடுறாங்க அந்த இடத்துல. அப்பாடா சந்தோஷங்கிற மாதிரி சொல்கிறப்ப அரசல் புரசலாக வந்து மாயாவை பற்றி தப்பு தப்பாக வந்து பேசுகிறாங்க. சின்ன பொண்ணு ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா, இதை விடுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு கோவம் வந்துட போகுது. என்னது மருமக தான் மாமியார் பேச்சு கேட்கணும், இங்கே என்ன உல்டாவாக இருக்குது, மருமக பேச்சு கேட்டு தான் மாமியார் வந்து நடந்துக்கிற போல இருக்கே அப்படின்னு நாங்கள் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மதுமிதா மட்டும் யதார்த்தமாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஜீவாக்கும் மாயாக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும், அப்படி இருப்பாங்களா ஒன்றும் புரியலையே. மாயாவுக்கு வந்து எதுக்கு எடுத்தாலும் கோவம் வந்துடும், ஜீவா வந்து அனுசரணையாக போவான், நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எந்த விதத்துலையும் பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதா யோசிச்சுட்டே வந்து கேஷுவலாக வெளில வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஏற்றி வச்ச விளக்கு வந்து அணையுது மதுமிதா வீட்டில். அவங்க குடுகுடுன்னு ஓடி வந்து 2 கையை வச்சு அப்படியே அந்த விளக்கை வந்து பாதுகாப்பாக வந்து எரிய வைக்கிறாங்க. அப்பாடா எரியுது. நான் கேட்குறது ஒரே ஒரு விஷயந்தான் கடவுளே, அவங்க 2 பேருக்கும் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும், நீங்கள் தான் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும், அவங்க எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வந்து இருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க மதுமிதா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.